ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த புதிய மாதத்தில் எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிக்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல பதினோரு மாதங்களும் தேவன் அளவில்லாத நன்மைகளை கொடுத்து நம்மளை நடத்தினாரே. அவருடைய எண்ணற்ற நன்மைகளுக்காக அதிக அதிகமாய் நம்ம ஸ்தோத்திரங்களை நம்ம செலுத்தலாம். சரி, இந்த புதிய மாதத்துல கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தத்தை வாசிக்கலாம். சங்கீதங்களின் புஸ்தகம் தொண்ணூறு பதினைந்தாவது வசனத்தை வாசிக்கலாம்.
தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும்.
கர்த்தர் இந்த மாதத்துல நீங்கள் துன்பத்தை கண்ட நாட்களுக்கு சரியாய் மகிழ்ச்சியை தேவன் கொடுக்க போகிறார். தேவஜனமே, உங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு துன்பம் உங்களை சூழ்ந்து கொண்டே இருக்கலாம். வேலையில போராட்டங்கள், குடும்பத்துல போராட்டங்கள், அநேகம் துன்பம், அநேகம் மனிதர்கள்னால நிந்த அவமானம், இப்படி பலதரப்பட்ட துக்கங்கள் உங்களுடைய வாழ்க்கைய உங்க குடும்பத்தை உடைச்சு கூட போட்டிருக்கலாம். ஆனா கர்த்தர் இந்த மாதத்துல அவர் சொல்லிய பிரகாரம் உங்கள் துக்கத்தை மகிழ்ச்சியாய் மாற்றுவார். பரிசுத்த வேதாகமத்துல எத்தனையோ பரிசுத்தவான்கள் ஆண்டவருடைய சமூகத்துல விசுவாசிக்கும் போது, ஜெபிச்சிருந்த பொழுது, காத்திருந்த பொழுது தேவன் அவங்களோட துக்கங்களை எல்லாம் மாற்றினார். அப்படித்தான் இன்னைக்கு ஒரு பரிசுத்த வாட்டியை குறித்து நம்ம பார்க்க போறோம். அதுதான் ரூத். முதலாவது ரூத் புஸ்தகம் முதலாவது அதிகாரத்துல நம்ம வாசிக்கிறோம். பெத்லகேம்ல ஒரு குடும்பம் இருக்கிறாங்க. அந்த குடும்பம் எலிமெலேக்கு நகோமி அப்படிங்கிற குடும்பத்தினர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ரெண்டு ஆண் மகன்கள் இருக்கிறாங்க. அந்த இடத்துல அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த பெத்லகேம்ல ஒரு கடுமையான பஞ்சம் வருது. அந்த பஞ்சம் வரும் பொழுது அவங்க அந்த பெத்லகேமை விட்டு மோவாப் தேசத்துக்கு போறாங்க. இந்த மோவாப் தேசம் எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா, இஸ்ரேல்ல சவக்கடலுக்கு கிழக்கே உள்ள மலை பகுதி தான் இந்த மோவாப் தேசம். இந்த மோவாபியர் யார்? இந்த மோவாப் தேசம் யாருடைய சந்ததினா மோவாபியருடைய சந்ததி. இந்த சந்ததி குறித்து பரிசுத்த வேதாகமத்தில் வாசிக்கும் பொழுது உபாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசிக்கலாம்.
அம்மோனியனும் மோவாபியனும் கர்த்தருடைய சபைக்கு உட்படலாகாது. பத்தாம் தலைமுறையிலும் என்றைக்கும் அவர்கள் கர்த்தருடைய சபைக்கு உட்படலாகாது.
கர்த்தரால சபிக்கப்பட்டதுதான் இந்த மோவாபியுடைய சந்ததி. பத்தாவது தலைமுறையிலும் சபைக்கு உள்ள வரக்கூடாது. தேவஜனமே, இந்த மோவாபியர் யார் அப்படின்னு சொன்னா லோத்துடைய பிள்ளைகள் செய்த பாவத்தின் நிமித்தம் பிறந்த சந்ததி தான் இந்த மோவாபியர். இவர்கள் தேவனிடத்திலிருந்து சபிக்கப்பட்ட தேசமாய் சபிக்கப்பட்ட சந்ததியாய் இவங்க இருந்தாங்க. இந்த மோவாப் தேசத்துக்கு தான் பெத்லகேம்ல இருந்து எலிமெலேக்கும் நகோமியுடைய குடும்பத்தினர் போறாங்க. ரெண்டு மகன்களோட போறாங்க. சில காலங்கள் நகருது. சில காலத்திலேயே அந்த குடும்ப தலைவனாகிய எலிமெலேக்கு இறந்து போகிறார். ஒரு குடும்ப தலைவன் இறந்தா அந்த குடும்பம் எவ்வளவு கஷ்டத்துக்குள்ள வரும்.
அந்த ஒரு பெண்ணா இருந்து அந்த ரெண்டு மகன்களை வளர்க்குறாங்க. அவர்கள் வாலிப வயதுல வரும் பொழுது அந்த ரெண்டு மகன்களுக்கும் மோவாப் தேசத்தை சேர்ந்த ரெண்டு பெண்களை திருமணம் செய்து வைக்கிறாங்க. அதற்கு பிறகு சில காலங்கள் நகருது. அந்த ரெண்டு ஆண் மகன்களும் அதே மோவாப் தேசத்துல மரித்து போறாங்க. தேவஜனமே, ஒரு குடும்பத்துல ஒரு பெண் விதவையா இருந்தாலே கஷ்டம். இப்ப இந்த வீட்டுல இருந்த மூணு ஆண் மகன்களும் அடுத்து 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 மோவாப் தேசத்துல மரித்து போறாங்க. இப்ப ஒரே குடும்பத்துல மூணு பெண்கள் விதவைகளா இருக்கிறாங்க. அந்த குடும்பத்துல எவ்வளவு துக்கம் இருக்கும், எதிர்காலத்தை குறிச்ச ஒரு நிச்சயமே இருக்காது. இப்ப அந்த நகோமி ஒரு காரியத்தை கேள்விப்படுறாங்க. பெத்லகேம் தேசத்துல இப்ப தேவன் அந்த ஜனங்களை சந்தித்தார், இப்ப பூரணமான ஆகாரம் எல்லாருக்கும் இருக்குது அப்படிங்கிறத கேள்விப்பட்டு அந்த நகோமி தன்னுடைய ரெண்டு மருமகள்களை பார்த்து சொல்றாங்க, நீங்க உங்களுடைய தாய் தகப்பன் வீட்டுக்கே நீங்க போங்க, இனிமேல் நான் உங்களை போஷிக்க முடியுமா, உங்களை ஆதரிக்க முடியுமா? நீங்க போய் இந்த இளம் வயதா இருக்கிறபடினால நீங்கள் வேறு யாரையாவது திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமா இருங்க. தேவஜனமே, இது எந்த ஒரு மாமியாருடைய வார்த்தை வாயிலிருந்து வர முடியும்? அந்த மாமியார் சொல்றாங்க, ரெண்டு மருமகள்களையும் நீங்க கடந்து போங்க, இனிமேல் நான் உங்களை போஷிக்க முடியாது, என்னோட இருந்து உங்க வாழ்க்கை வீணாக வேண்டாம். அப்பொழுது இந்த வார்த்தையை கேட்ட ரெண்டு மருமகள்களும் அழுகுறாங்க. அந்த மூத்த மருமகள் பேர் ஓர்பால், ரெண்டாவது மருமகளுடைய பேர் ரூத். ரெண்டு பேரும் அழுகுறாங்க. அதற்கு பிறகு அந்த மூத்த மருமகள் ஓர்பால் மாமியாரை சத்தமிட்டு அழுது முத்தமிட்டு கடந்து போறாங்க. ஆனா அந்த ரெண்டாவது மருமகள் ரூத்தோ விடாம பின்பற்றி ஒரு வார்த்தையை அந்த மாமியார்ட்ட சொல்றாங்க. அதை வாசிக்கலாம். ரூத் புஸ்தகம் முதலாவது அதிகாரம் பதினாறாவது வசனம்.
அதற்கு ரூத், நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோடே பேச வேண்டாம். நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன்.
மாமியார் தான் மருமகளுடைய நலனை விரும்பி சொல்றாங்கன்னா மருமகள் அதை விட மிஞ்சிட்டாங்க. ரெண்டாவது மருமகள் ரூத் சொல்றாங்க மாமியாரை பார்த்து, நான் உங்களை பின்பற்றாம போவதை குறித்து நீங்க என்கிட்ட பேசவே வேண்டாம், நீங்க எங்க போறீங்களோ அங்க நான் வருவேன். தேவஜனமே, தன்னுடைய சொந்த தேசம் மோவாபிலேயே மாமனாரை இழந்தாச்சு, தன்னுடைய கணவனை இழந்தாச்சு, அவருடைய மச்சாண்டாரை இழந்தாச்சு, இப்படி எல்லாமே மரணம். இப்ப மாமியாருடைய ஊரை பத்தி முழுக்க முழுக்க எதுவுமே தெரியாது. ஆனா இப்ப மருமகள் சொல்றாங்க, நீங்க எங்க போறீங்களோ அங்க நான் வரேன், நீங்க தங்குற இடத்துல நானும் தங்குவேன், நீங்க இருக்கிற இடத்துல தான் நான் இருப்பேன், உங்க ஜனம் என்னுடைய ஜனம். இந்த ஜனங்கள் எப்படிப்பட்டவங்க, இவங்க ஏத்துக்குவாங்களா எதுவுமே தெரியாது. ஆனா அந்த ரூத் சொல்றாங்க, உங்க ஜனம் என்னுடைய ஜனம், நீங்க இருக்கிற இடத்துல நானும் இருப்பேன், உங்க தேவன் என்னுடைய தேவன்.
அடுத்த வசனத்தை வாசிக்கலாம்.
நீர் மரணமடையும் இடத்தில் நானும் மரணமடைந்து அங்கே அடக்கம் பண்ணப்படுவேன். மரணமே அல்லாமல் வேறொன்றும் உம்மை விட்டு என்னை பிரித்தால் கர்த்தர் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்யக்கடவர் என்றாள்.
இந்த நகோமி மோவாப் தேசத்துல போய் இருந்திருந்தாலும் தன்னுடைய ரெண்டு மருமகள்களுக்கும் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை குறித்து அதிகமா சொல்லி இருக்கணும். அப்படி சொன்னதுனாலதான் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை இவங்க அதிகமா விசுவாசித்தாங்க, நம்பிக்கை வைத்தாங்க. அந்த ரூத் ஆண்டவரை சொல்றாங்க, உங்க தேவன் என்னுடைய தேவன், உங்களை விட்டு நான் போனா நம்மளுடைய ஆண்டவர் அதற்கு நிகரா, அதுக்கு சரியா, அதை விட அதிகமா எனக்கு செய்வாராக. விடாம பின்பற்றி இப்ப இந்த ரூத் மாமியாரோட கூட பெத்தலகேமுக்கு வர்றாங்க. தேவஜனமே, அந்த இடத்துல வரும் பொழுதும் இவங்க ரெண்டு பேரை பார்த்து அந்த ஜனங்கள் பரியாசம் பண்றாங்க. பெத்தலகேம் அப்படின்னு சொன்னா தேவனுடைய வீடு, அப்பத்தின் வீடு. இங்க ஒரு பஞ்சம் வந்த உடனே மோவாப் தேசத்துல நீங்க பிழைக்கிறேன்னு போனீங்களே, என்னாச்சு? பரியாசம் பண்ணிருக்கலாம். அவங்கள பார்த்து வீட்டுல ஏன்னு கேட்க எந்த ஆண்களுமே இல்லை. பரியாசம் பண்ணியிருக்கலாம், அவங்கள கேலி செய்திருக்கலாம், துன்பப்படுத்தியிருக்கலாம், அநேகம் காயப்படுத்தக்கூடிய அவமானப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை பேசியிருக்கலாம். ஆனா இந்த நகோமியை பின்பற்றி வந்த ரூத் எதற்கும் கவலைப்படுகிறதா தெரியல. அது மாத்திரம் இல்லைங்க, அந்த இடத்துல மாமியாரை போஷிக்கும்படி அந்த மகள் வெளியில புறப்பட்டு போறாங்க. அந்த இஸ்ரவேல் தேசத்துல ஒரு வழக்கத்தை தேவன் வைத்திருந்தார். தேசத்துல யாராவது ஏழைகள், எளியவர்கள், திக்கற்றவர்கள், பரதேசிகள் அப்படி யாராவது இருந்தாங்கன்னா அவர்களுக்கு பிழைப்பு உண்டாகும்படி வயல்கள்ல சிந்தப்படுகிற தானியங்களை அவர்கள் அதை பொறுக்கி சேகரித்துக் கொள்ளலாம். இந்த ஒரு வழக்கம் இஸ்ரவேல் தேசத்துல இருந்துச்சு. வாலிப மகளாகிய ரூத் இந்த காரியத்தை இப்ப செய்ய போறாங்க. வழி அருகே சிந்தி இருக்கிற தானியங்களையும் வயல்ல அந்த தானியங்கள் அறுப்பு காலகட்டங்கள்ல அந்த தானியத்தை அடிக்கும் பொழுது சிதறக்கூடிய தானியங்களை சேகரித்துக் கொள்வதற்காக அந்த ரூத் புறப்பட்டு போறாங்க. ஒரு வாலிப வயதுல ஒரு வாலிப பெண் யார் இப்படி ஒரு காரியத்தை செய்ய முடியும்? ஒருவேளை அந்த பெண் தான் வீட்டில் இருந்துட்டு மாமியாரை அனுப்பிச்சிருக்கலாம். நான் உங்களை நம்பி தானே வந்தேன், இந்த தேசம் எனக்கு யாருன்னே தெரியாது, நீங்க போய் எனக்கு ஆகாரம் கொண்டு வாங்கன்னு சொல்லி இருந்தா அந்த மாமியார் அதை செய்துதான் இருந்திருப்பாங்க. ஆனா மாமியாரை வீட்டில் உட்கார வச்சுட்டு அந்த மருமகள் ரூத் தன் மாமியாரை போஷிக்கும்படி ரோடுகள்ல வீதிகள்ல சிந்தி இருக்கிற தானியத்தை பொறுக்கும்படி, யாருன்னே தெரியாது அந்த வயல்ல போய் தானியத்தை சேகரிக்கும்படி புறப்பட்டு போறாங்க. தேவஜனமே, இந்த பொண்ணுக்கு பெத்லகேம் தெரியாது, ஆண்டவரை பத்தி தெரியாது. ஆனா கர்த்தரை இவ்வளவு தூரம் நம்பி விசுவாசித்து வரும் பொழுது தேவன் கைவிடுவாரா?
நிச்சயமா அந்த பெண் அவர் கைவிடலை. அந்த பெண்ணை தேவன் கொண்டு போன இடம் அந்த நகோமியோடைய உறவின் முறையான போவாசுடைய வயல். அந்த வயல்ல போய் அந்த பெண் உட்கார்ந்துருக்காங்க. தானியம் சிதறாதா, அதை எப்படியாவது நம்ம பொறுக்கி கொள்ள மாட்டோமான்னு சொல்லி உட்கார்ந்துருக்காங்க. இந்த பெண்ணை குறித்து போவாசு விசாரித்து இந்த பொண்ணுடைய எல்லா நற்குணங்களையும் விசாரித்து அவருடைய கண்களை தேவன் தயவை கொடுக்கிறார். அவர் சொல்றாரு, இந்த பெண் இந்த வயலை உட்கார்ந்துருக்கட்டும், நீங்க கொண்டு வர தண்ணியை குடிக்கட்டும், அந்த பெண் தானியத்தை சேகரித்துக் கொள்வதற்கு யாரும் தடை பண்ணாதீங்கன்னு சொல்லி அந்த எஜமானே உத்தரவு கொடுக்கிறார். அந்த எஜமானுடைய கண்களை தேவன் தயவை உண்டு பண்ணி கொடுக்கிறார். தேவஜனமே, அந்த ரூத் அந்த இடத்துல உட்கார்ந்துருக்கிறாங்க. இதை அந்த நாள் முழுவதும் வரக்கூடிய தானியத்தை சேகரித்து தன் மாமியார்ட்ட கொண்டு போய் கொடுக்குறாங்க. இந்த தானியம் எந்த வயலை போய் நீ எடுத்த அப்படிங்கிறத மாமியார் திட்டமா விசாரித்து அது போவாசுடைய நிலம்ங்கிறத அறிந்து கொள்கிறாங்க. இன்னொரு வழக்கமும் இஸ்ரவேல் தேசத்துல இருந்துச்சு. என்ன அப்படின்னா, ஒரு பெண் குழந்தை பாக்கியம் இல்லாம கணவனை இழந்திருந்தா அந்த கணவனுக்கு உறவின் முறை, அண்ணன் அல்லது தம்பி, அப்படி உறவின் முறையில இருக்கிறவங்க அந்த பெண்ணுக்கு மறு வாழ்க்கை கொடுக்கலாம். மறு வாழ்க்கையை கொடுத்து அந்த பெண்ணுக்கு சந்ததி உண்டாகும்படி செய்யலாம். இதை நகோமி அந்த பெண்ணுக்கு அறிவிக்கிறாங்க. மகளே, கர்த்தர் உனக்கு தயை செய்யும்படி அருள் செய்வாராக. நீ அந்த போவாஸ் அப்படிங்கிற மகனுக்கு தேவன் தான் உன்னை கொண்டு போயிருக்கிறார். அந்த இடத்துல நீ இரவு நீ போ, நீ போய் அந்த மனுஷனுடைய காலில் நீ படுத்துக்கொள். ஒருவேளை அந்த மனுஷன் இடையில விழிக்கும் பொழுது கால் தட்டுப்பட்டு யாருன்னு சொல்லி உன்னை விசாரிக்கும் பொழுது, ஆண்டவனே உங்க போர்வையை என் மேல போத்துங்கன்னு சொல்லி கேளு. இது தவறான காரியத்துக்கான அடையாளம் இல்லை. போர்வையை என் மேல போடுங்க அப்படின்னு சொன்னா இஸ்ரவேலுடைய வழக்கத்தின் பிரகாரம் நான் பாதுகாப்பு இல்லாம இருக்கிறேன், நீங்க என்ன பாதுகாத்து போஷிங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதன் பிரகாரமாகவே மாமியார் என்னென்ன காரியங்கள் அந்த ரூத்துக்கு சொன்னாங்களோ அத்தனை காரியங்களும் எல்லாவற்றிலும் மருமகள் கீழ்ப்படிந்தாங்க. அப்படியே செய்தாங்க. தேவன் போவாசுடைய கண்கள்ல தேவன் தயவு கிடைக்கும்படி கிருபை செய்தார். அந்த போவாஸ் அந்த தேசத்திலேயே அவர் பெரிய செல்வந்தன், அவர் மிகப்பெரிய ஒரு சீமான். ரூத் புஸ்தகம் இரண்டாவது மூன்றாவது நான்காவது அதிகாரத்துல வாசிக்கும் பொழுது அவர் மிகப்பெரிய ஒரு சீமான். அவர் நினைத்திருந்தா ஒரு விதவ பெண்ணை போய் திருமணம் செய்ய வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லை. தேவஜனமே, இது எதுவுமே இயல்பா யதார்த்தமா நடக்கல. தேவனுடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த அந்த பெண்ணுக்கு தேவனே காரியங்களை வாய்க்க பண்ணினார். அந்த போவாசுடைய கண்களை தேவன் தயவு பாராட்டுகிறார்.
நடந்த காரியங்களை வாசிக்கலாம். ரூத் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம்.
போவாஸ் ரூத்தை விவாகம் பண்ணினான். அவள் அவனுக்கு மனைவியானாள். அவன் அவளிடத்தில் பிரவேசித்த போது அவள் கர்ப்பம் தரித்து ஒரு ஆண் பிள்ளையை பெற கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணினார்.
அந்த இஸ்ரேல் தேசத்துல போவாஸ் மிகப்பெரிய ஒரு செல்வ சீமான். இந்த தேசத்துக்கு மோவாப் தேசத்திலிருந்து வந்திருக்கிற ஒரு விதவ பெண்ணை திருமணம் செய்ய வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லை. ஆனா இந்த ரூத்துடைய எல்லா காரியங்களை குறித்து கேள்விப்பட்ட போவாஸ் அவருடைய கண்களில் தேவன் தயவு கிடைக்கும்படி செய்கிறார். எந்த நிலத்துக்கு தானியத்தை பொறுக்கும்படி போனாங்களோ அதே நிலத்துக்கு தேவன் எஜமானியாக தேவன் காரியங்களை மாற்றி அமைக்க பண்ணினார். தேவஜனமே, அந்த போவாஸ் ரூத்தை விவாகம் பண்ணுகிறார். ஆண்டவருடைய தயவுனால கிருபையினால அவர்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு அழகான ஆண் குழந்தைய தேவன் கொடுக்கிறார். அந்த ஆண் குழந்தை தான் ஓபேத். இந்த குழந்தை வேற யாருமே இல்லை, ஓபேத்துடைய பேரன் தான் தாவீது. இஸ்ரவேல்ல மிகப்பெரிய ஒரு ராஜாவாய் இருந்த அநேகம் ராஜாக்கள் இந்த சந்ததியில தான் வந்தாங்க. அநேகம் ஆசாரியர்கள் இந்த சந்ததியில தான் வந்தாங்க. அது மாத்திரமல்ல, நீங்களும் நானும் ஆராதிக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் இந்த சந்ததியில தான் பிறந்தார். மத்தேயு புஸ்தகம் முதலாவது அதிகாரத்துல இயேசு கிறிஸ்துவோடைய வம்ச அட்டவணையை வாசிக்கிறோம். அதுல ஆபிரகாம் ஈசாக்கை பெற்றான், ஈசாக்கு யாக்கோபை பெற்றான்னு சொல்லி ஆண்களுடைய பெயர்கள் மாத்திரமே நாற்பத்தி ரெண்டு தலைமுறைகள் வருது. அந்த நாற்பத்தி ரெண்டு தலைமுறையில நாலு பெண்களுடைய பெயர் மட்டும்தான் வரும். அந்த நாலு பெண்கள்ல இந்த குணசாலியான ரூத்தும் தேவன் இந்த பெண்ணுடைய பெயரை இடம்பெறும்படி கிருபை செய்தார். தேவஜனமே, இந்த பெண்ணோட எல்லா துன்பத்தையும் தேவன் மாற்றினார். புறஜாதி பெண் தான், கர்த்தரால சபிக்கப்பட்ட சந்ததி தான். ஆனா கர்த்தர் அந்த பெண் முழு விசுவாசத்தோட எதிர்காலம் எப்படி இருக்குன்னே தெரியலையே, ஆனாலும் கர்த்தர் என்னை நடத்துவார்னு சொல்லி விசுவாசமா வந்த பெண்ணுடைய வாழ்க்கைய தேவன் செல்வ செழிப்பா ஒரு நீதிமான கொடுத்து ஒரு அழகான சந்ததியை பெற்றெடுக்கக்கூடிய பாக்கியத்தை தேவன் கொடுத்தார். தேவஜனமே, இன்னைக்கு ஆண்டவரை நீங்க நம்பி இருக்கிறீங்களா? உங்க துன்பங்கள் எவ்வளவு மோசமா வேணா இருக்கலாம், உங்க வாழ்க்கையை எவ்வளவு வேணா உடைச்சிருக்கலாம், ஆனா அந்த துன்பத்தை மகிழ்ச்சியாய் மாற்றுகிற தேவன் இன்றும் ஜீவனோடு கூட இருக்கிறார். ஜெபிக்கலாம். அதிகமாய் நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, இந்த பனிரெண்டாவது மாதத்துல கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த நல்ல வாக்குத்தத்துக்காக நாங்க நன்றி செலுத்துகிறோம்ப்பா. இன்னைக்கு இந்த துன்பம் பல பேருடைய வாழ்க்கைய உடைக்குது.
அநேகர் இந்த துன்பத்தை தாங்க முடியாம கண்ணீரிலேயே முழுகிறாங்க சுவாமி. தகப்பனே, இன்னைக்கு எங்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கத்தக்கதாக, விசுவாசத்தை கொடுக்கத்தக்கதாக ஒரு நல்ல வாக்குத்தத்தத்தை கொடுத்தீங்க. ரூத் அப்படிங்கிற ஒரு பெண் பெத்லகேம்ல யாரையும் தெரியாத கர்த்தரை மாத்திரம் நம்பி வந்தாங்க. மாமியாருடைய தெய்வம் அவர் சர்வ வல்லமை உள்ளவர், அவரை நல்லவர்னு சொல்லி விசுவாசிச்சு வந்தாங்க. அந்த பெண்ணுடைய வாழ்க்கைய விசுவாசத்தை அதிகமா கனம் பண்ணி அவங்க நினைச்சதுக்கும் வேண்டிக் கொண்டதுக்கும் அதிகமான நன்மைகளையும் கிருபைகளையும் என் தேவனாகிய கர்த்தர் வாய்க்க பண்ணுனீங்கப்பா. அதே போல யாரெல்லாம் என்னுடைய வாழ்க்கையும் ஆண்டவரே என்னுடைய துன்பங்கள் மாறணும், சந்தோஷமா மாறணும்னு சொல்லி காத்திருக்கிறாங்களோ அவங்க துக்கம் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மாறுவதாக. இந்த மாதத்துடைய வாக்குத்தத்தத்தின் பிரகாரம் அவர்கள் துன்பத்தை கண்டு அவர்களுக்கு இனி மகிழ்ச்சியை காணட்டும். கிருபை தாங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். சோர்ந்து போகாதீங்க. இந்த மாத வாக்குத்தத்தத்தை வச்சு ஜெபிங்க. நீங்க துன்பத்தை கண்ட நாட்களுக்கு சரியாய் தேவன் மகிழ்ச்சியை தேவன் கொடுக்க போகிறார். ஆமென். God bless you.